இவர் தம்பி துவாரகன், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். நேற்று இரண்டு நாட்களாக என் பதிவுகளை பார்த்துவிட்டு உடனே என்னை சந்திக்க வேண்டும் என்று நான் தங்கியிருக்கின்ற விடுதிக்கு வந்திருக்கின்றார். அவருடைய கருத்துக்கள்.
அஹ் அண்ணனுடைய இதை முகநூலில் தான் நான் பார்த்தேன். நான் இப்போ அண்மையில் தான் அஹ் ரெண்டு நாளைக்கு முதல் அஹ் அதை போய் பார்த்து முகநூலை பார்த்தோன்னே தான் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு எழுத்தாளர் என்பதை தாண்டி அவர் அஹ், பல நாடுகளுக்கு, இருபத்தெட்டு நாடுகளுக்கு பயணப்பட்டிருக்கிறார். அஹ், நிறைய மனிதர்களை சந்திச்சிருக்கிறார். அப்போ அது எனக்கு ஒரு ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. அந்த அப்படியான ஒரு மனிதரை பெரிய ஒரு அறிவு பொக்கிஷமாக இருப்பார். அந்த இவ்வளவு பன்னாட்டு கலாச்சாரங்களையும் இதுகளையும் சந்தித்து இத்தனை மனிதர்களை சந்தித்து வந்தவர். அதுவும் அவர் ப- எமது பாரத தேசத்திலிருந்து வந்திருக்கிறார். பாரத தேசம் என்பது எனக்கு இயல்பாகவே ஒரு ஈர்ப்பான ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக அவரை சந்திக்க வேண்டும் என்று இன்று வந்து சந்தித்தேன். அஹ் அவரோடு சேர்ந்து இந்த நகர்ப்புறத்தை, யாழ்ப்பாண நகர்ப்புறத்தை சுற்றி வந்தோம். அதுவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவரோடு பல விடயங்களை உரையாடினேன். அது மிகவும் எனக்கு அவருடைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டது ஒரு அஹ் அவருடைய கருத்துக்களை கேட்டது ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். அதே நேரம் அவரது கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் ஆற்றியிருந்த உரையினை உரையின் உரையினை ஒரு பதிவாக அவர் முகநூலில் போட்டிருந்தார். அதையும் பார்த்தேன். அதில் அவர் சொல்லியிருந்தார், தமிழை வந்து நீங்கள் சேர்த்து சேர்த்து எழுதாதீங்கோ, ரெண்டு சொல்ல சேர்த்து எழுதாதீங்கோ, அதை தனியாக அவ- தனியாகவே அப்படியே எழுதுங்கோ என்று சொல்லி சொல்லியிருந்தார். அதை நான் பெ- பெரிய அளவில் எழுதுறையில் முகநூலில் சில சில என்னுடைய கருத்துக்கள் எழுதுவேன். அஹ் அதை என்னுடைய வாழ்நாளில் இதை கடைப்பிடிக்கணும் என்று யோசித்தேன். இன்றைக்கும் சில இதில் நான் எழுதிக்க அதை தனித்தனி எழுதி பார்த்தேன். அஹ் அது எழுதியக்க அந்த ஒவ்வொரு சொல்லுமே அந்த இன்னும் மேலும் தமிழ் அழகாக தெரிகிற மாதிரி எனக்கு அஹ் தோன்றினது. ஸோ இன்றைக்கு அண்ணனை சந்தித்தது.